வணக்கம் வணக்கம். இது வந்து அளவைகள். இப்போ நம்ம என்ன பார்க்குறோம்? எத்தனை கிராம், கிராம், கிலோகிராம், அதை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். சரி, அளவைகள்னா என்னது? உயரம், குட்டை, நீளம், குட்டை, அப்புறம் அதிகம், குறைவு, இதெல்லாம் அளவுகள். இப்போது அதில் கிராம், எத்தனை கிராம் பொருளுங்களோட சாப்பிட்ற பொருள்லாம் எத்தனை கிராம் இருக்குன்னு பார்க்குறது. இது என்ன? இது தேங்காய். தேங்காய் தேங்காய் எத்தனை கிராம்? முந்நூற்று அறுபத்து ரெண்டு கிராம். தேங்காய் முந்நூற்று அறுபத்து இரண்டு, முந்நூற்று அறுபத்து இரண்டு கிராம் இருக்கு. சரியா? அடுத்தது இது மூக்கடலை. மூக்கடலை மூக்கடலை இது ஐநூற்று எட்டு கிராம். ஐ ஐநூற்று எட்டு கிராம் இருக்கு. அப்புறம் அரிசி. இரு வரேன், இருடா இருடா இரு இரு. இப்போ ஒரு கிலோ வைக்கலாமா? இப்போ அரிசி அரிசி ஆயிரம், அரிசி ஆயிரம் கிராம். இப்போ ஆயிரம் கிராம் அப்படின்னா ஒரு கிலோ, ஒரு கிலோ, கிலோகிராம். சரியா? அரிசி ஆயிரம் கிராம்னா எவ்வளோ? ஒரு கிலோகிராம். சரியா? இப்போ ம் இரு இரு, அரை கிலோ நிற்கலாம். ம் அரை கிலோ இருக்கு. அரிசி அரிசி அரை கிலோ ஐநூறு கிராம். இதை வந்து அரை கிலோ சொல்லுவாங்க. ஐநூறு ஐநூறு அப்படின்னா அரை அரை கிலோ அப்படி அரை கிலோ வாங்கணும் அப்படின்வாங்க. அரை கிலோகிராம் இது அரிசி. அடுத்தது இது இது எவ்வளோ இருக்கு? அரிசி கிராம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கால் கால் கிலோ, இது கால் கிலோன்னு சொல்லணும். இது அரை கிலோ, அரை, இது இது கால், ஒன்றில் நாலு, நாலில் ஒரு பங்கு, கால் கிலோ. சரியா? அடுத்தது இன்னும் ஒன்றே ஒன்று இது இது உருளைக்கிழங்கு. இப்போ உருளை உருளை வந்து ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கிராம் இருக்கு. இப்போ இது போல தான் எடை பார்த்து நம்ம வாங்கணும் பொருளை. முதல்ல தேங்காய் முந்நூ முந்நூற்று அறுபத்தி இரண்டு கிராம் இருக்கா? அப்புறம் மூக்கடலை ஐநூற்று எட்டு கிராம். அரிசி ஆயிரம் ஆயிரம் கிராம ஒரு கிலோ அப்படின்னு சொல்லணும். அப்புறம் அரிசியை அரிசி அரை கிலோ ஐநூறு கிராம். திரும்ப அரிசி இருநூற்று ஐம்பது கிராம். இது கால் கிலோ, ஒன்றில் நாலில் ஒரு பங்கு. உருளை எவ்வளோ இருக்கு? ஐநூற்று நாற்பத்தி இரண்டு கிராம். நன்றி.